வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா முட்டுக்காடு எம்ஜிஎம் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கோயில் ப்ரோக்ராம். அந்த பக்கம் அந்த முட்டுக்காடு அந்த போட் போட்டெல்லாம் வைப்பாங்களா, அங்கே வந்தேன் நான். அது பாருங்க, கேட்டீங்களா? இங்கே இருப்ப திடீர்னு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்தார். ஆனால் உங்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். நான் வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணும். குட்டி பாப்பா க்யூட்டாக இருக்கு. என்ன வயசாகுது?
ஆ ரெண்டரைண்ணா.
ரெண்டரை. என் பேரன் வந்து ஒன்றரை வயசு ஆகுது.
ஆ ஆ.
இதே மாதிரி தான் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. உங்கள் பேரை சொல்லுங்கள்.
யுவராஜ்.
யுவராஜ், இன்னைக்கு உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எதாச்சும் அங்கே வண்டி நிறுத்தி நான் நடந்து வரேன், நீங்களும் நடந்து வந்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம். சரிங்க.
ஓகே, வீடு எங்கே உங்களுக்கு?
வீடு கோடம்பாக்கம்.
போடணும். இவ்வளோத்துல இருந்து வந்திருக்கீங்க?
என் மாமியார் வீடு.
ஓ, அப்படியே ஜாலியாக வாக்கிங் மாதிரி குழந்தை.
ஆ அது சும்மா பாப்பா கூப்பிட்டு அப்படியே பாய் பாய்.
பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. பாய். சூப்பராக இருக்கு பாருங்க. Thank you, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப நன்றி.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, ஃப்ரீயாக இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
Thank you. வேலைச்சேல தான் இருக்கேன், தெரியல உங்களுக்கு?
ஆ அப்படிங்களா? ஆ தெரியும் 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 தெரியும்.
Okay sir. Okay, நான் இப்போ முட்டுக்காடுலேருந்து இங்கே வந்தாச்சு கரெக்டாக. சாரி, இது வந்து எம்ஜிஎம் ஈவினிங் விடுற டைம் நினைக்கிறேன். எல்லா மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து பக்கம்தான், பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் வரும். அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு கோயில் இருக்குன்னாங்க. அந்த கோயில் தான் போகிறேன். பார்க்கறது நல்லா இருக்கு. ஆனால் கூட்டம் நிறைய உள்ளேருந்து வெளியே வந்து நேராக போனால் லெஃப்ட்டு ஒன்று வரும். அந்த லெஃப்ட்டில் தான் கோயில் இருக்குன்னாங்க, போய் பார்க்கலாம். இங்கே கொடியெல்லாம் கட்டியிருக்கு, இது உள்ள தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளே போனால் தெரியும். எம்ஜிஎம் பக்கத்துலேயே ஒரு ரோடு ஒன்று போகணாங்க, அதுதான் நினைக்கிறேன். இங்கே தான் அந்த சைடில் கொடியெல்லாம் பார்த்தா இங்கே தான் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருக்குது உள்ள. இங்கே இங்கே ஏதோ கோயில் இருக்க, இங்கே தான் மேடை தெரியுது, மேடை போட்டிருக்காங்க. இங்கே தான் நினைக்கிறேன். இந்த இந்த இடம் தான் சொன்னாங்க, போய் பார்க்கலாம். நம்ம மேடை தெரியுதுங்களாங்க? இங்கே தான் நினைக்கிறேன், பார்க்கலாம்.